இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு ஸ்தோத்திரம். 30 ஜனவரி இன்றைய நாளில் அதிகாலை தியானித்த வேத பகுதிகள் நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 11 முதல் 20 வரை தியானித்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது காரியம் 11வது வசனத்தை பாருங்க. பிள்ளை ஆனாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும். ஆமீன். நாம என்ன நினைப்போம்? நம்ம பிள்ளை தானே, நம்ம பிள்ளை அப்படி செய்யுமா அப்படின்னு நிறைய பெற்றோருக்குள்ள நாம் இப்படி வளர்க்குறோம், நம்ம பிள்ளை எப்படி தான் இருக்கும், நல்ல பிள்ளையாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லையா? எந்த பிள்ளைகளும் எப்படி வேணாலும் போகும், எப்படி வேணாலும் மாறும். இந்த உலகத்தில் நம்ம பிள்ளைகளை ரொம்ப மெச்சிக்க கூடாது. அது நல்ல பிள்ளையாய் இல்லை கெட்ட பிள்ளையாய் இருக்கிறத எப்படி தான் தெரியும்? அதன் நடக்கையை வைத்து தான் கண்டுபிடிக்கிறோமே தவிர, அது நம்ம பிள்ளை தானே, நல்ல பிள்ளையாக தான் வளரும், நம்மளால் யூகிக்க முடியாத ஒரு விஷயம். அதனால் அனு தினமும் ஆண்டவர் சமூகத்தில் பிள்ளைங்க செம்மையாய் வளரணும்னு ஒவ்வொரு பெற்றோரும் ஜெபிங்க. ஆமீன். இரண்டாவது காரியம் 13வது வசனத்தை பாருங்க. தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய். கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தியாவாய். ஆமீன். தூக்கத்தை விரும்பாத, நீ தூங்கினா என்ன ஆவ? தரித்திரனாவாய். ஒருவேளை சாப்பாட்டு கூட நீ அலைந்து திரிய வேண்டியதுதான் வரும் அப்படின்னு வேதம் சொல்லுது. நிச்சயமாய் அது உண்மை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா லேட் நைட்டில் தூங்குவாங்க. அவங்களோட தூக்கமே 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் தான் இருக்கும். அந்த காக்கா குருவின் சத்தம் கேட்டு எழும்புவாங்க. தனக்கான காரியத்திற்காக ஓடுவாங்க, உழைப்பாங்க. ரொம்ப கம்மியான தூக்கம்தான் தூங்குவாங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த டயர்டு இல்லை. ஓடி ஓடி உழைத்தாங்க, எல்லாமே கஷ்டப்பட்டாங்க. இப்போ இருக்கிற வசதி வாய்ப்பு அப்போ இல்லை. ஆனால் இன்றைக்கு பாருங்க, எல்லாமே கடவுள் கிருபையினால் எல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. எல்லோரும் வீட்டிலும் எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது. அந்த காலத்தில் அப்படி உழைச்சாங்க. ஆனால் அவங்களால் இருக்க முடிஞ்சுது. தூக்கத்தை குறைவாய் தூங்க முடிஞ்சுது, இன்னும் அதிகமாய் உழைக்க முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கு எல்லாமே லெகுவாய் இருக்குது. ஆனால் நமக்கு டைம் கிடைக்கல. ஆனால் நம்மளால் ஃப்ரீயாக இருக்க முடியலை. ஆனால் தூக்கத்தை குறைக்க முடியலை. ஏன்னா கால சூழ்நிலை. அவங்க சாப்பாடு அப்படி, நம்ம சாப்பாடு இப்படி. அவங்களோட வாழ்க்கை ரொட்டீன் அப்படி, நம்மளுடைய வாழ்க்கை ரொட்டீன் இப்படி, எல்லாமே மாறி போச்சு. இருந்தாலும் இந்த சூழ்நிலை மாறினாலும், இந்த காலங்கள் மாறினாலும், நம்ம சரீர பலன் மாறினாலும் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, உங்களால் முடிந்த அளவு விழித்து இருக்கணும். உங்களால் முடிந்த அளவு விழித்திருக்கணும்.
அதிகாலை 5 மணிக்கு ஒரு ஜெபம், எவ்வளவு பெரிய கிருபை. அந்த ஜெபத்தை கூட அநேகரால் இன்றைக்கு முழிக்க முடியலை, எழும்ப முடியலை. தூக்கம், அந்த அளவுக்கு தூக்கம். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள சரி உழைக்க தான் முடியலை. காலை 5 மணிக்கு எழும்பி உழைக்க வேண்டாம், தேவன் சமூகத்தில் ஜெபித்து ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க கூட இன்றைக்கு முடியாதபடிக்கு சோம்பேறியாய் இருக்கிறவர் எவ்வளவு பேர். நாம குரூப்பில் 70 பேர் இருக்காங்க. 70 பேரில் கிட்டத்தட்ட ஒரு சில 2-3 பேர் தான் வராமல் இருந்திருக்காங்களே தவிர மற்றவங்க வந்து இந்த ப்ரேயரை அட்டன் பண்ணிட்டு போனவங்க தான். ஆனால் தூக்கம் தூக்கம். நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கும் உலகம் ஒரு பொல்லாத உலகம். ஒரு செகண்ட் கண் இமைக்குள் நீங்கள் இல்லாமல் போயிடுவீங்க. பார்த்தீங்கன்னா முந்தா நாள் ஒரு ஃப்ளைன் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் ஃப்ளைன் ஆக்சிடெண்ட்டில் மரித்து போனாங்க. அவங்க என்ன நினச்சிருப்பாங்க? தனி விமானம் தானே போகிறோம், பத்திரமாய் போகிறோம்னு நினச்சிருப்பாங்க. ஒரு இமை பொழுதியில் ஃப்ளைன் ஆக்சிடெண்ட்டில் மரித்து போனாங்க. ரோட்டோரத்தில் நடந்து போடுறாங்க, ஒதுங்கி தான் போகிறாங்க. ஒதுங்கி போகிறவங்கள இடித்துடுறாங்க. அந்த செகண்ட்லே மரித்து போகிறாங்க. ஒதுங்கி தானே நடந்து போகிறோம், பத்திரமா தானே போகிறோம், எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்கிறதுக்குள்ள நாம் வாழ்கிற வாழ்க்கை இப்படி தான் இருக்குது. இந்த உலகத்தில் பாதுகாப்பு வேணும். என்ன பாதுகாப்புன்னு நம்புறீங்க? எதை நம்புறீங்க? பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளைக்கு முன்னாடி தமிழில் ஒரு சிவா ஹாஸ்பிட்டல், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலே பெரிய மல்டி ஹாஸ்பிட்டல் அது, நுண்துளை அறுவை சிகிச்சை. அந்த ஹாஸ்பிட்டல் இயக்குனர் சிவா டாக்டர் வந்து மரித்து போனார். எதனாலனா அட்டாக்கு. அவர் எவ்வளோ பெரிய டாக்டர் இல்லை, அவங்கெல்லாம் டாக்டராக இருக்கவங்க வருஷத்துக்கு வருஷம் தான் பாடியை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவர் மரித்து போனார். அவரோட படிப்பு அவரை காப்பாற்ற முடியலை. அப்போ நீங்கள் எப்படி உங்களை காப்பாற்றுவீங்க? என்ன பாதுகாப்பு இந்த உலகத்தில் உங்களுக்கு இருக்குது? ஆண்டவரை தூரமாக வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கீங்க. எதை சொல்கிறீங்க? என்கிட்ட நிறைய சொத்து இருக்குது, இல்லை என்கிட்ட பணம் இருக்குது, நகை இருக்குது, என்கிட்ட நல்ல வேலை இருக்குது, இதை வச்சு பிழைச்சிருவேன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் நினைச்சா ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவார். இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஒன்றும் இல்லாமல் ஓடுறான். எந்த பாதுகாப்பும் இந்த உலகத்தில் யாருக்கும் கிடையாதுங்க. உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நல்லா இருந்துருவேன்னு தயவு செய்து கணக்கு போடாதீங்க. முடிஞ்சா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடுங்க. தூக்கத்தை தூக்கி தூர போடுங்க.
விழித்திருந்தா தப்ப முடியும். சோம்பேறியா இருக்கிற ஒருத்தங்க தனக்கான காரியம் என்ன, அடுத்தது என்ன செய்யணும், எங்க போகணும்னு யோசிக்கவே மாட்டாங்க. சோம்பேறியின் எண்ணம் என்ன? டிவி பார்க்கணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், மற்றவங்ககிட்ட போய் அரட்டை அடிக்கணும், இப்படி தான் போயிட்டு இருக்கும் அவங்களோட வாழ்க்கை. சுறுசுறுப்பாக உள்ளவங்க இப்படி இருக்க மாட்டாங்க. புத்தி உள்ளவங்களும் இப்படி இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வேலை செய்யணுங்க. நம்மளுடைய பெண்களோட வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு வேலையை, நம்ம ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு வேலையை நம்ம கண்டிப்பாக செய்யணும். அந்த நம்மளோட பிள்ளைங்களுக்கு அது எப்போனாலும் யூஸ் ஆகும். பிள்ளைங்களோட படிப்பு, திருமணம், எதுக்காவது அந்த வேலை நம்மளுக்கு என்றைக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு வேலை செஞ்சு தைரியமாக சொல்லலாம் ஆண்டவர்கிட்ட, இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன் ஆசீர்வதியும். ஆனால் வெறுங்கையை வச்சுக்கிட்டு ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் அப்படின்னு சொன்னால் எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? உழைப்பினால் மட்டும்தான் உயர முடியும். சின்ன வேலையாக இருந்தால் கூட செய்யணும். 100 ரூபாய் தான் வருமானம் வருதுன்னா பரவாயில்லை, அந்த வேலையை செய்யுங்க. பெண்கள் மட்டும் சோம்பேறியாய் இருக்கக்கூடாது. பெண்கள் சோம்பேறியாக இருந்தால் வீடு தரித்திரப்பட்டு போகும். தரித்திரனின் ஆவி அந்த வீட்டுக்குள்ளே குடி போகும். அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படாது, நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. பெண்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. இன்றைக்கு இருந்து என்னை நம்பி 100 ரூபாயாவது உழைக்கணும். ஏதோ ஒன்று கஷ்டப்படுகிற எல்லாரும் கேளுங்க. ஏதாவது ஒரு வேலை கஷ்டப்படுற ஒவ்வொருத்தரும் ஆண்டவர் சமூகத்தில் கேளுங்க. கர்த்தர் முன் உண்மையாய் உழைக்கிறவங்க எல்லாரும், கர்த்தர் முன் உண்மையாய் உழைக்கிற எல்லா வேலையும் ஆசீர்வாதம் தான். ஆமீன். இன்றைக்கு நிறைய இந்த ரெண்டாவது காரியத்தை பற்றி அநேகமாய் இன்னைக்கு நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஒவ்வொருத்தரும் கேளுங்க, அதன்படி வாழுங்க. இன்னைக்கு அதிகமாக நம்மளுக்கு இந்த வசனத்தை பற்றி, சோம்பேறியை பற்றி அதிகமாக சொல்லிட்டு வர்றாங்க. இன்றைக்கும் அதிகமாக நம்ம கேட்டிருக்கோம். அதன்படி நம்ம வாழ்க்கையை மாற்றுவோம். பிள்ளைங்களை குறித்தும் சொல்லி இருக்குது. பிள்ளைங்களுக்காக, பிள்ளைங்களோட காரியத்திற்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிங்க. நிறைய பேர் நம்ம இந்த குரூப்பில் இருக்கோம். ஆனால் வந்து அநேக பேர் வந்து இந்த ப்ரேயரில் வர்றது இல்லை. எல்லாரும் ப்ரேயரில் வாங்க. இன்னைக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கேளுங்க. தூக்கம்லாம் ஒரு 5 நிமிஷம் தான். நம்ம இப்போ ஒரு வேலைக்கு போகிறோன்னா, நம்ம வேலைக்கு போகிறோம், தூங்கிக்கிட்டே இருப்போமா? வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும்னு எழும்ப தானே செய்கிறோம். அதே மாதிரி ஜபத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமீன்.